Syed இப்ராஹிம்னு ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னாடி மாட்டுறாரு. அவர் திமுகவுடைய இது சிறுபான்மையினர் அணி துணை செயலாளர் ஒரு பொறுப்பில் இருக்கார். உடனே நேற்று கட்சியிலேருந்து முழுதுமாக நீக்கி வச்சிட்டோம் அப்படின்றாங்க. இன்னும் எத்தனை நடக்க போதோ தெரில. ஜாபர் சாதிக்கு வந்து கிட்டத்தட்ட 21 கோடி ரூபா இந்த இது மூலியமாக வருமானத்தை நான் வந்து திரைத்துறையெல்லாம் முதலீடு பண்ணேன்னு கன்ஃபெஷன் கொடுத்ததா தகவல் வந்தது.
ஜாஃபர் சாதிக் வழக்கில் வந்து இடி வந்து அவருடைய மனைவி மற்றும் சகோதரர் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கைதாக வாய்ப்பு இருக்கா?
நான் மணி லாண்ட்ரி ஆக்டில் நீங்கள் தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும். அது வந்து தேசம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயன்றதுனால இது இப்போ இவங்க முன்ஜாமீன் ரத்துனா இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. அப்படி ரவுடியில் கையை காலை உடைக்கிறதோ இல்லாட்டி நம்ம என்கவுண்டர் பண்ணுறதுனாலே எல்லாம் குறைஞ்சிரும்னு பார்த்தா நீங்கள் காலகாலமாக என்கவுண்டர் நடந்து தான் இருக்குது, கையை காலை உடச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நடந்து நடந்து தான் இருக்கும். நீங்கள் போன கவர்மெண்ட் ஏடிஎம் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1300 கொலை நடந்தது. இப்போ பாருங்கள் 1290 தான் நடந்திருக்கு, 10 கொலை கம்மியாக இருக்குது. இது வந்து இது கிடையாது. இந்த கூலிப்படை இந்த கொன்னுட்டு ஒரு 8 பேர் போய் யாரோ ஒரு 8 பேர் போய் இதாக வருது. அப்புறமா ரொம்ப நோண்ட ஆரம்பித்தோன்னா அதோடைய பின்னணி எது வரைக்கும் வந்து நிற்கிது பாருங்கள். ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்கள் அந்த பின்னணி வரைக்கும். ஆம்ஸ்ட்ராங் கொலை சொல்கிறேன், போனாங்க பிடிச்சாங்க, பிடிக்கும் போது கீழே விழுந்ததில் கை முறிஞ்சது, கால் முறிஞ்சது அப்படின்னா போடுறாங்க. இதை வந்து ஒரு பெரும்பான்மையான ஆட்கள் வந்து கொண்டாடுறாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சின்ன இடைவேளை, நல்லா இருக்கீங்களா சார்?
ஆமாம், ஒரு சர்ஜரி கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஓய்வு.
ஓகே. ஒரு மாதம் ஓய்வுனாலும் அன்றாட அரசியலை கவனிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்பப்போ ட்விட்டரில்
வேறு என்ன பொழப்பு, ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் அப்படிதான்.
ஆக்டிவாக இருந்தீங்க. ஸோ எதிர்கட்சிகள் முக்கியமாக வைக்கிற குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு வரிசையாக பட்டியல் போடுறாங்க. மிக முக்கியமாக வந்து அவங்க வைக்கிறது வந்து மே மாதத்துலேருந்து ஆரம்பித்தாலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அதில் தான் வந்து மிக அதிகமாக அந்த குற்றச்சாட்டுகள் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு அடுத்து நிறைய அரசியல் கொலைகள்லாம் வந்துருச்சு. அப்படிங்கிறனால தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத முதன்மையாக அதிமுக, பாஜக, தேமுதிக எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? அரசியலா இல்லை உண்மையிலே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுக்குள்ளே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வலுவாக வைக்கிறாரு, அண்ணாமலை வைக்கிறாரு. அதற்கு இவங்க எதிர்வினை ஆற்றும் பொழுது சபாநாயகர் அவர்கள் வந்து சொன்னது வந்து நடந்துட்டு தான் இருக்கும் கொலைகள்லாம், அதை ஆளுங்கள்லாம் பிடிக்கிறோமா அதை பாருங்கள் அப்படின்னு. ரெண்டாவது ரகுபதி அமைச்சர், சட்ட அமைச்சர், அவரும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட பேசியிருக்காரு.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது, இன்னொரு பக்கம் நீங்கள் மீடியாக்கள் அப்படின்னு பார்க்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, பல்வேறு ஊடகங்கள், மெயினாக யூடியூப் சமூக ஊடகங்கள்லாம் எப்படி பார்க்குதுன்னா, இந்த ரவுடிகளை பிடிச்சி கையை உடைக்கிறது, என்கவுண்டர் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக பண்ணுறாங்க, ரவுடிகளுக்கு அவங்க இதில் ஸ்டைல்லையே பதில் சொல்கிறாங்க, அது ஒரு சாதனை மாதிரி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது சட்டம் ஒழுங்கு இதுன்றது. அப்படி ரவுடியில் கையை காலை உடைக்கிறதோ இல்லாட்டி நம்ம என்கவுண்டர் பண்ணுறதுனாலே எல்லாம் குறைஞ்சிரும்னு பார்த்தா, நீங்கள் காலகாலமாக என்கவுண்டர் நடந்து தான் இருக்குது, கையை காலை உடச்சிட்டு தான் இருக்கிறாங்க, ரவுடிகள் புதுசு புதுசாக முளைக்கிறாங்க. பிரச்சனை என்னென்னா, இப்போ சபாநாயகர் சொல்கிறது வந்து இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கும், நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா அதை பாருங்கன்னு. ஆக்சுவலாக அது வந்து கணக்கு இல்லை. நீங்கள் வந்து காவல் பணி, காவல்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டு அது வந்து சமுதாய பணி. செகண்டு, காவல்துறையில் முக்கியமான இதுன்றது வந்து குற்றங்கள் நடக்காமல் தடுப்பது, குற்றங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பது, தண்டனை பெற்றுத் தருவது, இப்படி தான் வரும் காவல்துறை இது. அப்போ ஃபஸ்ட்டு கோலை என்ன சொல்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறத பற்றி சொல்ல, குற்றங்கள் நடக்காமல் தடுப்பது அப்படின்னு. நடக்காமல் தடுக்கிறதுக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையில் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. நீங்கள் வந்து உளவுத்துறை, அப்புறம் உளவுத்துறைக்கு தனியாக இன்னும் இன்டர்னல் செக்யூரிட்டி, இது இல்லாமல் OCIU, இந்த மாதிரி பல இது. அப்புறம் சிட்டியில் பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு பிரிவு இருக்குது. இவங்களுடைய ஒர்க்கெலாம் என்ன, அந்த ஒவ்வொரு பிரிவுக்குள்ளேயுமே தனித்தனி பிரிவுகள் இருக்கும். அந்த ஜாதி வாரியாக பார்க்குறதுக்குன்னு தனித்தனி ஆட்கள் இருப்பாங்க, மத வாரியாக பார்க்குறதுக்கு தனியாக ஆள் இருப்பாங்க.
ஆர்கனைஸ்டு கிரைமுக்கு தனியாக இருக்கும்.
நான் சொல்கிறது இன்டெலிஜென்ஸ்லேயே நுண்ணறிவு பிரிவில் ரெண்டுத்துலேயும் சொல்கிறேன். ஆர்கனைஸ்டு கிரைமிங்ன்றது அது ரவுடிகளை பார்க்குறதுக்குன்னு கண்காணிக்கிறதுக்குன்னு இருக்குது. இன்டர்னல் செக்யூரிட்டி உள்நாட்டு பாதுகாப்பு, வெளியிலேருந்து உள்ளே ஊடுருவுறது, இந்த போதை மருந்து கடத்தல் இந்த மாதிரி இது. இது இல்லாமல் போதை மருந்து கடத்தல் இந்த மாதிரி, இது எல்லாரும் இணைஞ்சி ஒர்க் பண்ணுறது தான் ஒர்க்கு. இதில் ரிப்போர்ட் போடுவாங்க. என்னது இந்த இதில் வந்து இப்போ ஒரு பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து மிக முக்கியமான பிரமுகர். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் உங்களுக்கு பெரிய ஒரு வீச்சை அதிர்ச்சியை கொடுத்ததுன்னா நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாதாரண ஒரு ரவுடியோ ஒரு சமூக விரோதியோ நடந்த கொலை கிடையாது. அது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் கொலை அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். அவங்க முன்விரோதம் அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் இங்கே இருந்தால் என்ன பிரச்சனை, ஆம்ஸ்ட்ராங் இல்லைன்னா எப்படி அப்படின்ற இதுதான் அவங்களுக்கு. நீங்கள் முதல்ல பார்க்கும் பொழுது ஒரு 8 பேர் அரெஸ்ட்டு, அப்புறம் ரொம்ப அரசியல் நெருக்கடி, இவங்க பேரணிகள், இவங்க மாயாவதி வந்து பேசுனது, மற்ற எதிர்க்கட்சிகள் கண்டனம், இதெல்லாம் வரும்பொழுது போலீஸ் இன்னும் வேகமாக இறங்கும்போது நேற்று கூட ஒரு 3 பேரை பிடிக்கிறாங்க. அப்போ எதுவுமே இல்லை அப்படின்னு வச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 8 பேரோட அந்த கேஸ் அப்படியே போகிற கண்டிஷன் ஆகும்.
இல்லை, அந்த கேஸ்லேயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பண்ணோம் அப்படின்னாங்க.
நாங்கள் கைது பண்ணோம் நாங்கள்
அதுலேயே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. சரி, அது கூட வச்சுக்கலாம். அடுத்த நாளே வந்து ரத்தோர் வந்து சொன்னார், இது வந்து பொலிட்டிக்கல் மர்டர் கிடையாது அப்படின்னா, கேஸ்ட் மர்டரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் வந்தாங்க. ஒரு மர்டர் அப்படின்னா ஒரு மோட்டிவ் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். ஆனால் இந்த மர்டரில் 8, 11, 14, 15, 16, 17 டெய்லி ஒன்று வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
போகுது.
அப்படிங்கும்போது இவ்வளோ பேருக்கான ஒரு மோட்டிவ் எங்கேருந்து வந்துச்சு? ஏன்னா ஒவ்வொருத்தரும் வேறு வேறு பேக்ரவுண்டில் வராங்க. ஒருத்தர் வந்து ஒரு பெரும்பான்மையாக வந்து ஒரு சமூகம் இருக்குது அப்படின்னா பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு 4-5 பேர் இருக்காங்க, அதனால சாதி கொலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒவ்வொரு ஆங்கிள்லேருந்து வருது, ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குங்கும்போது ஒரு மோட்டிவே இல்லாமல் எப்படி ஒரு நடந்திருக்கும்? இல்லை
அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பிஎஸ்பி தவிர எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க கொலையாளிகள்ன்ற மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் ஆட்கள் அரெஸ்ட் ஆகுறாங்கன்னு வச்சுங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் இந்த லிங்க்கு நம்ம அதை தான் பார்க்கணும். ரவுடிகள் அரசியல்வாதிகள் தொடர்புன்றது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு, அதுக்கு பின்னாடி ஒரு பண வருமானம், வருவாய், ஏதோ ஒரு ஆதாயம், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றது. இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம். இப்போ இந்த மாதிரி கொலைகள் வந்து உங்களுக்கு ஒரு கமிஷனர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி 3 மாதம் முன்னாடி நாங்கள் எச்சரித்தோம், 3 தடவை ரிப்போர்ட் போட்டோம் அப்படின்ற மாதிரி உளவுத்துறையிலேருந்து ஒரு இது. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, அவருக்கு என்ன எச்சரிக்கை கொடுத்தாங்க, அவரை எப்படி பாதுகாக்கிறது வேலை பண்ணாங்க அப்படின்னு. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு இடத்துல பிரச்சனை வருது, இந்த மாவட்டத்தில் ஜாதி பிரச்சனை அதிகமாக இருக்குது, மாணவர்கள் மத்தியில் ஜாதி எண்ணம் அதிகமாக தலை தூக்குது, ஜாதி கயிறு கட்டுறாங்க, இல்லாட்டி இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அதிகமாக ஓடுது, இந்த கள்ளச்சாராயம் இருந்தால் இந்த இதெல்லாம் பாதிக்கும், இந்த மாவட்டத்தில் ரவுடிசம் அதிகமாக இருக்குது, இவங்க வந்து போதைப்பொருள், இப்படி வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் போடுவாங்க. அதுக்கேற்ற நடவடிக்கைகள், ரவுடிகளுக்குள்ளே திட்டம் போடுறது, ரவுடிகள் ரவுடிகளை கொல்றதுக்கான திட்டம் போடுறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ இதெல்லாம் ஒன்று தடுக்கிறது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மேட்ரை அவங்க உள்ளே பூந்து தடுத்து ஒன்றுலாம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் வெளியே தெரியவே தெரியாது. கிட்டத்தட்ட நம்ம இன்டெலிஜென்ஸுடைய ஒர்க்கும் அப்படி தான். பெரிய ஜாதி கலவரமோ மத கலவரமோ வர்றதை அழகாக பேசி இல்லை ஏதோ ஒரு வகையில் தடுத்துருப்பாங்க, அது வெளியவே தெரியாது. அப்போ அந்த மாதிரியான ஒர்க்குகள் இதெல்லாம் வந்து பண்ணுறது முடியும். எதுக்குன்னா நான் சொன்னேன்ல, குற்றங்கள் நடக்காமல் தடுத்தல், அதுக்கப்புறம் தான் குற்றங்களுக்கான இதை கண்டுபிடித்தல்னு வரும். அப்போ தடுத்தல் தான் முதல்ல பணி அப்படின்னு வரும்பொழுது இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து எடுபடாது. இவர்கள் முதிர்ச்சியற்ற நிலையில் இந்த வாதங்களை வைக்கிறாங்க. அதெல்லாம் நடந்து நடந்து தான் இருக்கும். நீங்கள் போன கவர்மெண்ட் ஏடிஎம் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1300 கொலை நடந்தது. இப்போ பாருங்கள் 1290 தான் நடந்திருக்கு, 10 கொலை கம்மியாக இருக்குது. இது வந்து இது கிடையாது. நீங்கள் எது கேட்டாலும் நாங்கள் இன்னொரு இதில் கம்பேரிசன் பண்ணுறதும் நடக்க. நீங்கள் ஒரு பெஸ்ட்டு கவர்னன்ஸ் என்ன கொடுத்தீங்க, அதிகாரிகள் என்ன பண்ணீங்க? அதிகாரிகள் பாருங்கள், சுற்றி சுற்றி ஒரு 4-5 பேர் மட்டுமே இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே தான் இருக்குது தவிர, இப்போ போலீஸ் அதிகாரிகள் மத்தியிலேயே ஒரு எண்ணம் வராதா, ஏன் நாங்களாம் திறமையாளர் இல்லையா, மற்றவங்களாம் இல்லையா அப்படின்ற ஒரு இதுவும் வரும்.
ஒரு கவர்மெண்ட்டு இருந்து இன்னொரு கவர்மெண்ட்டுமா அவங்க ஆதரவு அதிகாரியில் கொண்டு வர்றது நியாயம்தான், பண்ணுவாங்க. ஆனால் எல்லா டைம்லையுமே இவங்களே திருப்பி திருப்பி அப்படின்றது வந்து எப்படின்றது. எல்லாத்துக்கும் மேலே இந்த போதைப் பொருள் கடத்தல், அந்த போதை கலாச்சாரம், அதனால் வர வன்முறை கொலைகள், இது இல்லாமல் நான் அதிசயமாக இந்த தடவை அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நான் ஒரு 90 நாளுக்குள்ளே 60 நாள் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 8 அரசியல் கொலைகள். ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் மூணு கட்சிக்கு 3 பேர், ஒரு கட்சிக்கு ஒருத்தன்ற மாதிரி 3 கட்சிக்கு 3 பேர் இதாகிருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாளில் 3 கொலைகள்.
அப்போ இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னா அது யாருக்கு பாதுகாப்பு? பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, இல்லை ஒரு டெண்டர் விஷயத்தில் மோதுவாங்க, இல்லாட்டி கட்சி விஷயங்கள்லேயே இப்போ திமுக இருக்க அதிமுகனா கடுமையாக மோதிக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கொலை பண்ணுறதுக்கான இது போகுது அப்படின்னா அது வந்து நடக்காமல் பார்த்துக்கிற ஒர்க்கை போலீஸு உளவுத்துறை பண்ணும். ஏன்னா இங்கே வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா அரசு விமர்சனங்கள்ன்றதை தாண்டி என்னை நீ விமர்சிக்கிறியா, நான் உன்னை பழி வாங்குறேன் அப்படின்ற லெவல் போயிட்டாங்க. இன்னொன்று, கொலை நடந்தால் கொலை பண்ணிட்டா அதுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்காது, சாட்சிகள் பிறல் சாட்சிகளாக மாற்றலாம். ஏன்னா வருஷக்கணக்கில் நடக்கும், பிறல் சாட்சிகளாக மாற்றலாம், இல்லை தண்டனை குறைக்கலாம், இல்லை பணம் இருந்தால் அக்யூட்டன் கூட ஆகலான்ற நிலைமையெல்லாம் இருக்குது. அதனால தான் இந்த கூலிப்படை இந்த கொன்னுட்டு ஒரு 8 பேர் போய் யாரோ ஒரு 8 பேர் போய் இதாக வருது. அப்புறமா ரொம்ப நோண்ட ஆரம்பித்தோன்னா அதோடைய பின்னணி எது வரைக்கும் வந்து நிற்கிது பாருங்கள். ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்கள் அது பின்னணி வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் இதே மாதிரி புலன் விசாரணை பல வழக்குகளை பண்ணால் எவன் மெயினு, எய்தவன் யார், அம்பு தான் அரெஸ்ட் பண்ணுறோம் ஒவ்வொரு தடவையும், அம்பு தான் போய் சரண்டர் ஆகும், இல்லை அம்பு கூட சரண்டர் ஆகாது. இந்த சினிமாவில் காமிப்பாங்கல்ல, நீ போய் பண்ணிவிடு, அவன் நான் 3 பேர் அவன் ஏற்றுக்குவான், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சேம் அதுதான் அந்த மாதிரினா. அப்போ நீங்கள் கரெக்டான அந்த புலன் விசாரணை நடந்தால் தான் நீங்கள் மெயினான கேங்ஸ்டர்லாம் உள்ளே போகிறாங்க, தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னா இது சரியாகும். அப்போ ஒரு மாநிலத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது அப்படின்னா இது எல்லாமே இல்லாமல் இருந்தால்தான் இது. எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவாங்க, என்ன இருந்தாலும் இவங்க பண்ணலையா, குற்றம் சாட்டலையா, அவங்க ஆட்சியில் நடக்கலையா, நடந்துச்சு எல்லா ஆட்சியிலும். ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ஆட்சி நடத்த முடியாது. ஆனால் இதெல்லாம் கட்டுப்படுத்துகிற வேலை, இது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுற வேலை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இவங்க பண்ணுற மாதிரி அவர் கையை உடைச்சிட்டாங்க, ஒருத்தன் கையை உடைச்சிட்டு அழுகுறான், அதை எடுத்து ஒரு யூடியூப்பில் போட்டு அது ஒரு கொண்டாடுற மாதிரி போடுறாங்க. அது வந்து இது கிடையாது. நீங்கள் எங்கேயாவது கோர்ட்டு என்னைக்காவது பிடிச்சி கண்டிச்சதுன்னா பெரிய சிக்கலில் மாட்டுவாங்க எல்லாரும். நீங்கள் அப்போது அடிக்கக்கூடாதுன்றாங்க, அடிக்காமல் எதையும் பண்ண முடியாது, ரைட்டு. ஆனால் நீங்கள் கையை உடச்சி பொது வெளியில் அதை வீடியோவும் எடுக்க விட்டு அதையும் போடுவோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் வலிக்கு விழுறாங்க, இதாகுது. அதெல்லாம் இப்போ எப்படி ஆகிடுச்சு, ஒரு காலத்தில் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸரு இவர்கள் பாத்ரூமில் வலிக்கு விழுந்தாருன்னு போட்டார். போட்ட உடனே அவருக்குடைய மேலதிகாரிகள் கூப்பிட்டு, அன்னைக்கு ஏகேவி தான் கமிஷனராக இருந்தார், கூப்பிட்டு இது பண்ணோன்னா அவர் உடனே அந்த பதிவை நீக்கிட்டார். ஆனால் நாங்களாம் அப்போ சொன்னோம், இந்த மாதிரி ஒரு மேலதிகாரியே போட்டால் எப்படி, ரொம்ப தப்பு இது, நாளைக்கு உங்களுக்கே பெருசாக சிக்கலாக வரும் அப்படின்னு. கடைசியில் அவருக்கு எதிராக ஒரு பிரச்சனையில் ஒரு நடிகர் அகில இந்திய மனித உரிமை ஆணையத்தில் புகார் கொடுக்கும் பொழுது இவர் போட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு தான் புகார் கொடுத்தாரு. இவர் கைதிகளை, விசாரணை கைதிகளை இப்படி தான் ட்ரீட் பண்ணுவார், ஒருத்தரை பிடிச்சாங்கன்னா இப்படி தான் ட்ரீட் பண்ணுவார், இப்படிப்பட்ட மனிதர் இவர் அப்படின்னு. அப்போ நீங்கள் பாருங்கள் ஒரு எந்த அளவுக்கு அது போயிடுச்சின்னு. இப்போ அது மறுபடியும் அதே மாதிரி ரொம்ப சாதாரணமாக போனாங்க, பிடிச்சாங்க. பிடிக்கும்போது கீழே விழுந்ததில் கை முறிஞ்சது, கால் முறிஞ்சது அப்படின்னா போடுறாங்க. இதை வந்து ஒரு பெரும்பான்மையான ஆட்கள் வந்து கொண்டாடுறாங்க, பாடுறா கரெக்டாக அவங்களுக்கு வேணும் அப்படின்னு. அது எதனாலனா உணர்ச்சியினால் வர்ற இது. ஆனால் அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசாங்கம், மற்றவங்க வந்து அவங்களும் இதே பார்வையிலே போனாங்கன்னா நாளைக்கு அப்பாவிகள் கூட கை கால் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா? இதுதான் ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அப்போ சட்டத்தின் ஆட்சின்றது இது கிடையாது. சட்டத்தின் ஆட்சின்றது குற்றம் நடக்காமல் தடுப்பது, அது நான் சொன்ன அந்த மாதிரி விஷயங்கள். ப்ளஸ் குற்றங்களை கண்டுபிடிப்பதுன்னா கரெக்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன், தண்டனை வாங்கி தரதுன்னு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அந்த குற்றங்களை இப்போ பிடிக்கிறாங்கல்ல, அதுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்குறது ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இந்திய லெவல்லையும் சரி தமிழக லெவல்லையும் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்ப 20%லாம் இருந்தால் பெரிய விஷயம். 100 பேரை பிடிக்கிறான்னா 20 பேருக்கு தான் தண்டனை கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். அப்போ இந்த ரேஷியோ வந்து அதிகரிச்சதுன்னா தண்டனை ரேஷியோ வந்து உங்களுக்கு பயம் வரும்.
அரசு அதிகாரிகள் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி வைக்கும்போது அப்படி ஒரு விஷயம் நடந்ததுனாலும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான சொல்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சியில் வந்து விஷச்சாராயம் கலெக்டர் சொன்னார், அதனால தான் உயிர் பலி அதிகமாச்சுன்னு அங்கே இருந்த பகுதி மக்கள் சொன்னாங்க. இப்போ அண்மையில் விருதுநகரில் ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு, 2 பேரும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு எஸ்பி சொன்னார். ஆனால் அங்கே வந்து கூட்டணி கட்சியான சிபிஎம்மோட தீண்டாமை ஒழிப்பு முன்னணியே வந்து இது ஆணவ கொலை தான், நீங்கள் மறைச்சி என்ன பண்ண போறீங்க, குற்றத்தை தடுக்க முடியாதுன்னு அவங்களே வந்து சோசியல் மீடியாவில் போகிறாங்கங்கும் போது பிரச்சனை நடக்கிறத ஏன் இவங்க வந்து மறைக்க ட்ரை பண்ணுறாங்க?
கள்ளக்குறிச்சியில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியர் வந்து முதல்ல மாற்றி சொல்லிட்டார், இது வந்து கள்ளச்சாராய சாவு இல்லை. அது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ எடப்பாடி எல்லாருமே பெரிய அளவில் குற்றச்சாட்டு வச்சது, இவர் வந்து கரெக்டாக சொல்லியிருந்தாருன்னா அந்த கொஞ்சம் பேர் வாந்தி இதெல்லாம் எடுத்தவங்க ஓ இது கள்ளச்சாராயம் தான் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரம் போயிருப்பாங்க, ஆட்சியர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. அப்போது அந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஒரு விஷயம் புலனாய்வில் இருக்குது வச்சுக்கோங்க, நம்ம ஆட்களும் வந்து ஒரு ரிப்போர்ட்டர்ஸு மற்றவங்க கேட்குறது வந்து உடனே உடனே போலீஸ்கிட்ட தகவல் வேணும், எனக்கு இது வேணும்னா அது எப்படி, அது கிடைக்காது, இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். இவங்களும் வந்து இந்த அரசியல் நிர்பந்தங்கள் மற்ற விஷயங்களுக்கு இந்த இவருலாம் பேட்டி கொடுத்தாரு பாருங்க, அது அரசியல் கொலை அல்ல, இது வந்து Arcot Suresh இதனால வந்த கொலை அப்படின்னு. அப்போ அந்த நிர்பந்தம் உடனே உடனே பதில் சொல்லணுன்றதுக்காக ஏதாவது சொல்கிறது. அப்போ புலன் விசாரணை முடியாமையே நீங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்றது இந்த இதிலே தெரிந்து பாருங்கள். அடுத்தடுத்து ரொம்ப போகும்போது டீப்பாக அது அஞ்சலை வரைக்கும் நிற்கிது. அங்கே ஹரிஹரன் ஒருத்தர், அப்புறம் டிஎம்கேல அருள்னு ஒருத்தர், இது எல்லா கட்சியிலையுமே ஒவ்வொருத்தர் மாற்று இதெல்லாம் நடக்குது.
சோமசந்தர்,
அப்போ ஒரு விசாரணைன்றது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதான் நம்ம திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்கிறது. இதை இவங்க மட்டும் இல்லை, மற்ற அரசியல் கட்சிகளும் இதை வந்து எளிமையாக்குறாங்க. இது ஒன்றும் இல்லை, ஏன்னா அது அரசியல்ன்றதுனால இது ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி கிடையாது, கொலை நடந்துட்டு தான் இருக்கும், நாங்கள் நடவடிக்கை எடுக்கலையா, இந்த ஆட்சி சிறந்த ஆட்சி, ராமனுடைய ராமாயணத்தில் நடந்த ஆட்சிக்கு அடுத்தது இதுதான் திராவிட மாடல் ஆட்சின்னு.
ராமராஜ்,
அந்த ராமாயணத்தையே கொளுத்துனவருடைய ராமர் படத்தை எரிச்சவருடைய வழி வந்தவங்க இவங்க. ஒரு பக்கம் இவங்களுடைய ஐடி விங்கி மற்றெல்லாம் பெரியார் பெரியார்னு தூக்கி சுற்றுறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க வந்து எங்கள் ஆட்சி ராமனுடைய ஆட்சி, அதே வேல் தூக்குனக்காக
ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு கேட்டதை இன்னைக்கும் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்றைக்கும் பெருமையாக ஒரு பக்கம் பேசிக்குவாங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர்களை இந்த மாதிரி பேசுறது, ஜாதி அமைப்புகள் கூட்டத்தில் கலந்துக்கிறது, எம்பிக்கள் போய் கலந்துக்கிறது, இன்னொரு பக்கம் சமூக நீதின்றது, இந்த மாதிரிலாம் வந்து முரண்பாடுகள். இதை தான் வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருள் புழக்கம். இது வந்து கடந்த ஆட்சியிலும் இருந்துச்சு, இந்த ஆட்சியில் அதை அதிகரிச்சிச்சு அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்மளும் நிறைய இன்சூரன்ஸ் பார்க்க முடியுது. இதில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை எங்கே வெடிச்சிச்சு அப்படின்னா திரு ஜாஃபர் சாதிக் அவருடைய அந்த கைதின் போது தான். இப்போ அந்த வழக்கில் வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இடி கேஸில் அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் திமுகவில் பலர் வந்து கைது செய்யப்படுறதை பார்க்க முடியுது. அண்மையில் 700 கிலோ Methamphetamine வந்து பிடிபட்டுச்சுன்னு ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு திமுக நிர்வாகியை வந்து கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கறது? திருப்பி திருப்பி வந்து அது அங்கே சுற்றி இங்கே சுற்றி திமுக கிட்டேயே போகுது அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, இதை திமுக மட்டும் பெருசுப்படுத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
சையத் இப்ராஹிம்னு ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னாடி மாட்டுறாரு. ஒருத்தர் 6 கிலோவோட இதில் மாட்டுறாரு. அவர் கொடுக்குற தகவலில் ரெட் ஹில்ஸில் இவர் இருக்கார், கூட இன்னொருத்தர் மாட்டுறாங்க. அவர் திமுகவுடைய இது சிறுபான்மையினர் அணி துணை செயலாளர் ஒரு பொறுப்பில் இருக்கார், ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏற்கனவே இது மாதிரி அடிக்கடி நடந்திருக்குது. திமுக நிர்வாகிகள் ஒரு வட்ட துணை செயலாளர்னு நினைக்கிறேன், கிழிஞ்சல் அந்த மேட்டரில் இதில் ஒன்றில் மாட்டினார், இன்னொருத்தரும் ஒரு இதில் மாட்டினார். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த கட்சி தான் வந்து இது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். இது வரும் அரசியல் புரசலாக அந்த மாதிரி தகவல்லாம் வரும். ஆரம்பத்திலே ஒதுங்கி வைக்கிறது, இல்லாட்டி யாரும் இது பண்ணிக்காதீங்க, பொறுப்பு கொடுக்காம இருந்து திமுகனா எல்லாரும் கார்டு வச்சுருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நிர்வாகின்னு வரும்போது தான் சிக்கலாகும். ஜாஃபர் சாதிக்கு ஒரு இப்போ கார்டு வாங்கி வச்சுருந்தா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் பொறுப்பு கொடுக்கும்போது தான் திமுக நிர்வாகி அப்படின்றது வரும். அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
உடனே நேற்று கட்சியிலேருந்து முழுதுமாக நீக்கி வச்சிட்டோம் அப்படின்றாங்க. இன்னும் எத்தனை நடக்க போகுதோ தெரில. போதைப் பொருள் கடத்தல்ன்றது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இதுவே ஒரு இது சாட்சி. அந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் இந்த கோஸ்டல் ஏரியாலாம் வந்து இலங்கையிலேருந்து கடத்தல் நடக்கிறதுன்றது வந்து ரொம்ப அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கும் அடிக்கடி. அப்போ அதை வந்து தடுக்கிற வேலையை, அதுக்கு தான் இன்டர்னல் செக்யூரிட்டியுடைய இதை பற்றி சொல்கிறது, ஸ்ட்ராங் பண்ணணும் அந்த ஏரியாவில் இது பண்ணணும் அப்படின்னு இது நடந்துக்கிட்டு இருக்குது.
இன்னொரு விஷயம் வந்து ஜாஃபர் சாதிக் வழக்கில் வந்து இடி வந்து அவருடைய மனைவி மற்றும் சகோதரர் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போயிட்டு அவங்கள வந்து வழக்கில் அவங்களோட பேரும் சேர்த்துருந்தாங்க. அபட்ரா வந்து கூட்டத்தில் உடந்தையாக இருந்தாங்கன்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. அதில் வந்து இப்போது அவங்க முன்ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஸோ இப்போ அவங்க கைதாக வாய்ப்பு இருக்கா? இன்னொன்று, எதன் அடிப்படையில் இடி வந்து அவங்கள உள்ள சேர்த்துருப்பாங்க?
நீங்கள் ஜாபர் சாதிக்கு வந்து கிட்டத்தட்ட 21 கோடி ரூபா இந்த இது மூலியமாக வருமானத்தை நான் வந்து திரைத்துறையெல்லாம் முதலீடு பண்ணேன்னு கன்ஃபெஷன் கொடுத்ததா தகவல் வந்தது. அது மனைவியுடைய வங்கி கணக்கு இந்த மாதிரின்னு இந்த விசாரணையுடைய தொடர்ச்சியில் வங்கி கணக்கு மற்ற விஷயங்களை எடுத்ததில் மனைவிக்கும் அந்த மைதீன் அவர் தான் தயாரிப்பாளராக இருந்தவர். ஒருவேளை அவர் அதனால் அவங்க ரெண்டு பேரையும் குற்றவாளிகளாக சேர்த்தாங்க. இது கூட எந்த ஊடகத்துலேயும் பெருசாக வரல. அதுக்கப்புறம் அவங்க போய் முன்ஜாமீன் கேட்டாங்க. முன்ஜாமீன் ரத்து ஆனால்
இல்லை, சேர்க்கறதுக்கு முன்னாடி அவங்க முன்ஜாமீன் போட்டாங்க, அதுக்கு பிறகு தான் பேர் சேர்த்தாங்க.
அதான் தகவல் வந்திருக்கோம் சேர்க்க போகிறாங்கன்னு. அப்போது முன்ஜாமீன் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களை கைது செய்து விடாமல் இருப்பதற்காக முன்ஜாமீன் கைது செய்து விடுவார்கள் அப்படின்றது. இப்போ முன்ஜாமீன் ரத்துன்னு அடுத்து என்ன பண்ணுவாங்க? நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டர் எடுத்துக்கங்க. 9 சம்மன் கொடுத்தாங்க, ஆஜராக மாட்டேன்னாரு. கடைசியாக போய் 10வது சம்மனுக்கு இவர் நான் ஆஜராகாமல் இருக்கணும், கைது பண்ணாமல் இருக்கணும்னு அவர் கேட்டார். அது கொடுக்க முடியாதுன்ன உடனே மத்தியானமே வீட்டுக்குள்ளே ஈடி பூந்துடுச்சு,
ஜெயலலிதாவுடைய மிக முக்கியமான வழக்கில் கூட வந்து வண்ண தொலைக்காட்சி பெட்டியில் முன்ஜாமீன் கேன்சல் ஆனால தான் அவங்க அந்த.
உடனே அரெஸ்ட்டு. அப்போ முன்ஜாமீன் நீங்கள் இவர் இன்னொரு இது ஒரு இது இருக்குது. நீங்கள் வந்து முன்ஜாமீன் ரத்துனால நீங்களே கொண்டு போய் தலையை கொடுக்குற மாதிரி. இன்னொன்று இது பிஎம்எல் ஆக்ட் மணி லாண்ட்ரி கேஸில் நீங்கள் வந்து இப்போ நேற்று கூட நீங்கள் ஜாஃபர் சாதிக்கு அவர் அங்கே என்சிபியில் ஈஸியாக வாங்கிட்டார். ஏன்னா நான் வந்து அந்த இடத்துல இல்லை, அவங்க மாட்டினாங்க, நான் நேரடி இது இல்லைன்ற வாங்குறேன், அது ஓகே. ஆனால் மணி லாண்ட்ரி ஆக்டில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது அப்படின்றதுக்கு உதாரணம் நேற்று நடந்த இதுவும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏன்னா மணி லாண்ட்ரி ஆக்டில் நீங்கள் தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும். அது வந்து தேசம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயன்றதுனால இது. இப்போ இவங்க முன்ஜாமீன் ரத்துனா இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது.
இன்னொரு விஷயம் வந்து இடி தரப்பில் சொன்னதாக என்ன மீடியாவில் ரிப்போர்ட் ஆயிருந்தது அப்படின்னா, இந்த டிரான்சாக்ஷன்ஸ் நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம், அதன் அடிப்படையில் தான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு சம்மன் கொடுத்தோம், தம்பிக்கு சம்மன் கொடுத்தோம், அதில் சில தகவல் கிடைச்சி அவங்கள அபட்ரா சேர்த்துருக்கோம். ஆனால் மணி லாண்டரிங் நாங்கள் பண்ணலைன்னு சொல்லி ஜாஃபர் சாதிக் தரப்புலேருந்து சில வங்கி கணக்குகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் எடுத்த பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸில் இல்லை, டாக்குமெண்ட்ஸே ஃபோர்ஜ்டா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது எங்களுக்குன்னு இடி சொன்னதாக ஒரு தகவல் வந்து ஊடகங்களை வெளியாக இருந்துச்சு.
மணி லாண்ட்ரி கேஸுன்னு வந்ததே, அந்த பிஎம்எல் ஆக்ட் வந்ததே அடிப்படை என்னென்னா, போதைப்பொருள் கடத்தல்ன்றது மிதமிஞ்சி போய் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இருந்தது. சர்வதேச லெவலில் தீவிரவாதத்துக்கும் மற்றதுக்கும் போகிறதுக்காக அது பரவலாக எல்லை விட்டு எல்லையெல்லாம் நடக்கும் பொழுது இதை தடுக்கணும்னு அனைத்து நாடுகளும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் அந்த என்டிபிஎஸ் ஆக்டு, இது மணி லாண்ட்ரி இதெல்லாம் கொண்டு வராங்க. மணி லாண்ட்ரி ஆக்டு உடைய அடிப்படையை இது மாதிரி, அதாவது ஒரு சட்டவிரோதமாக வருகின்ற பணம் நீங்கள் வேறு வகையில் அதை முதலீடு செய்து ஆதாயம் பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல மணி லாண்ட்ரி ஆக்ட். இப்போ இவர் செந்தில் பாலாஜி வழக்கு என்ன, அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் வசூலித்தார், அந்த பணத்தை வந்து முதலீடு பண்ணி வேறு ஒரு இதை பண்ணார், அதில் தான் இடி வந்து மணி லாண்ட்ரி ஆக்டு. நேற்று ஒரு சந்திரசேகர், ராஜீவ் சந்திரசேகர்னா அந்த ஒரு டைரக்டர் தயாரிப்பாளர், அவர் வந்து ஒருத்தட்ட 16 கோடி ரூபா மோசடி பண்ணியிருக்காரு அப்படின்றப்போ அந்த பணம் சட்டவிரோதமாக இவர் மோசடி செய்து அந்த பணத்தை வேறு வகையில் முதலீடு பண்ணாருன்னு இடி உள்ளே வர்றாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி வரும். அப்போ இவர் 21 கோடி ரூபா நான் வந்து இந்த போதை மருந்து கடத்தல இதை வந்து நான் திரைத்துறையில் முதலீடு பண்ணேன், அது வந்து இவங்களுக்கெல்லாம் இப்போ தெரிஞ்சே செய்கிறாங்க, இவங்க மூலியமாக தான் போகுதுன்னா அவங்களும் அந்த வழக்கில் சேர்ப்பாங்க. அப்படி தானே இவரும் சேர்த்தாங்க கெஜ்ரிவாலை. அவர் ஒரு 10வது இதுன்றதுனால அவர் ஒரு முதலமைச்சர், நேரடியாக பல விஷயங்கள் இல்லைன்றதுனால தான் அவருக்கு ஜாமீன் கிடச்சிருக்குது. ஆனால் இவங்க வந்து ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் சார்ந்து இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு
இன்னும் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட டைரக்ட் டிரான்சாக்ஷன் இல்லை, பட் இவங்கள்ட்ட பேங்க் டிரான்சாக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்குது அப்படின்றதுனால ஈஸியாக இது பண்ணுவாங்க. இன்னும் இவங்கள்ட்ட அதுக்கப்புறம் வாங்குகிற கன்ஃபெஷனு, இவங்களுடைய தொடர்புகள், மற்ற இது, அப்புறம் இன்னும் மற்றவங்களாம் பிடிச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுத்து வரும்பொழுது மெது மெதுவாக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸு நடவடிக்கைகள் பல பேர் மேலே பாயும். அதை வந்து நீங்கள் வந்துட்டு மெதுவாக இருக்குதே அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க முடியாது. அவங்க ஒவ்வொரு இதுவுமே இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சிடக்கூடாதுன்றதுனால கரெக்டாக கொண்டு போவோம்.
இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி.